Welcome to Kanakaraj Real Estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டு இருக்குங்க. இன்றைக்கி ஒரு 50 ஏக்கர் ப்ராப்பர்ட்டிங்க. சுற்றி ஃபென்சிங்கு, சுற்றி தென்னந்தோப்பு இருக்கிற ஏரியாவில் விற்பனைக்கு வந்துருக்குதுங்க. பல்லடம்லேருந்து உடுமலைப்பேட்டை போகிற வழியில் குடிமங்கலம் ஏரியா இருக்குதுங்க. மெயின் ரோடு பக்கத்துலேயே இருக்குதுங்க. சுற்றி வீடுகள்லாம் இருக்குதுங்க. சுற்றி விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதுக்குள்ளே வரக்கு வந்து 30 அடி ரோடுங்க. இந்த பூமிக்குள்ளே வரக்கு 30 அடி ரோடு இருக்குதுங்க. பக்கத்தில் நல்லா மெயின் வாய்க்காலெல்லாம் போகிறங்காட்டி நல்லா தண்ணி சோர்ஸ் இருக்கிற ஏரியாங்க. இந்த தென்னந்தோப்பு பாருங்க, பக்கத்தில் இருக்கிற தென்னந்தோப்புங்க. ஒரு பெரிய ஏரியா வாங்கி விவசாயம் பண்ணணும்னு, ஒரு பெரிய ஏரியா இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ரேட்டு குறைவாக வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு நல்ல சாய்ஸுங்க. மெயின் ரோடுக்கு ரொம்ப நியரஸ்ட்டாக வந்துடுதுங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஏக்கர் 20 லட்ச ரூபா தான் சொல்கிறாங்க. குறைஞ்ச பட்ஜெட்டில் 50 ஏக்கர் வாங்கலாங்க. ஏக்கரோட ரேட்டு கம்மிங்க. ஏரியா அதிக ஏரியா வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டி செலக்ட் பண்ணலாங்க. நீங்கள் ஒட்டன்சத்திரம் ஏரியா போனாவே 25 ரூபா பட்ஜெட் ஆகி போச்சுங்க. 25 டு 30 லட்சம் ஆகி போச்சுங்க. பல்லடம் உடுமலைப்பேட்டை ரோடு 20 லட்சங்கிறது ரேட்டு குறைவுங்க. ரேட்டு குறைவுங்க பார்த்தீங்கன்னா ஏரியா பெருசாகிறங்க, ரேட்டு குறைவுங்க. ஏக்கர் 20 லட்சம்னா உங்களுக்கு 50 ஏக்கருக்கு 10 கோடி சொல்கிறாங்க, குறைச்சி பேசிக்கலாங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பர் கால் பண்ணிவிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. என் நம்பர் நோட் பண்ணிக்கிங்க, 9442605963ங்க. நன்றி, வணக்கம்.